வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். விரத முறைகள் பற்றியும் நான் நிறைய தகவல் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு வரேன். நிறைய முறை நம்ம சஷ்டி விரதத்தை பற்றி பார்த்துருந்தோம். சஷ்டி விரதத்தை விட ஒரு படி மேலே அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே உன்னதமான ஒரு விரத நாளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ, ஆத்மார்த்தமாக என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. மார்ச் 8 வருகின்ற வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிவராத்திரி வருது. எல்லா மாதமும் தான் சிவராத்திரிங்கிறது வருது. ஆனால் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரிக்கு மட்டும் மகா சிவராத்திரி அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா இந்த மகா சிவராத்திரியில் இரவு கண் விழித்து நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அது வந்து நடக்கும். எல்லா சிவன் கோவில்லையும் 4 கால பூஜைகள்ங்கிறது நடக்கும். கண்டிப்பாக வந்து அதில் வந்து கலந்துக்கோங்க. கலந்துக்க முடியாதவங்க வீட்லேயே விரதத்தை வந்து தாராளமாக இருக்கலாம். போன வருஷமே நான் அதுக்காக வந்து ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். நிறைய பேர் அந்த பதிவை வந்து ஃபாலோ பண்ணி அந்த விரதம் இருந்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து குழந்தையே பிறந்துச்சு. நிறைய பேர் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. குழந்தை இல்லாத நேரத்தில் கடைசியாக நான் இருந்த விரதம் இந்த சிவராத்திரி விரதம் தான். ஒரு நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு ரொம்ப அழுதேன். நான் வந்து அன்றைக்கி வந்து பீரியட்ஸ் வேறு, பீரியட்ஸ் ஆனால் செகண்ட் டே கோவிலுக்கு போக முடியல. வீட்லேயே வந்து அவங்கள வந்து சிவனை வந்து மனதார நினைத்து நான் வந்து பிரார்த்தனை பண்ணேன். ஒரு நோட் ஃபுல்லாக வந்து ஓம் நம சிவாய அப்படிங்கிறத நான் எழுதிக்கிட்டே இருந்தேன். காலையில் வரைக்கும் எழுதிக்கிட்டே இருந்தேன். அந்த மாதமே அந்த பீரியட்ஸோடவே நான் எழுதினேன். எனக்கு வந்து தப்பாகவே தோணலை. ஏன்னா வந்து மாத விளக்கு அப்படிங்கிறது நம்ம உடல் சார்ந்த ஒரு விஷயம். நம்ம வந்து பூஜை அறைக்கு தான் போகக்கூடாது, விளக்குதே ஏற்றக்கூடாதே தவிர தாராளமாக நம்ம வந்து பக்தி பண்ணலாம். அந்த பக்தி எனக்கு வந்து கை கொடுத்தது. கடவுள் வந்து என்னை வந்து மாத விளக்காக இருக்குது, இந்த நேரத்தில் என்னை நினைக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்கல. என்னுடைய வேண்டுதல் பளிச்சுது. நான் அந்த மாதமே karbam வந்து அடைஞ்சேன். பல வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அது. அந்த நாளை என்னால் மறக்கவே முடியாது. என்ன மாதிரியே என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே அந்த பலன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் நான் எப்படி விரதம் இருந்தேன், இப்போவும் வந்து நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். சிவராத்திரி அன்னைக்கு காலையில், அதாவது முந்தைய நாளே வந்து நான் வீடு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவேன். பூஜை பாத்திரம் கழுவுறது, பூஜை சம்மந்தமான வேலைகள் எல்லாத்தையுமே வந்து முடிச்சிருவேன். சிவராத்திரி அன்னைக்கு காலையில் எழுந்துருவேன். சாதாரண நாட்களை கம்பேர் பண்ணுறதை விட விரத நாட்களில் சூரிய உதயத்திற்கு பிறகு நம்ம வந்து தூங்குறது அப்படிங்கிறது விரதத்தை சேராது. அதனால் சூரியன் உதைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எழுந்துடணும். எழுந்து காலையிலேயே வந்து விளக்கு ஏற்றி ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம் வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை முதல்ல நினைக்கணும். ஏன்னா சிவராத்திரிங்கிறது சிவனுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய குலதெய்வத்தை நினைக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான நாள். நிறைய பேர் குலதெய்வ கோவிலில் தான் போய் கண் விழிப்பாங்க. அட்லீஸ்ட் சிவராத்திரி நாட்களில் நம்மளுடைய குலதெய்வத்தை தரிசனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு வழக்கத்தை வச்சுருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் ஃபஸ்ட்டு நம்மளுடைய குலதெய்வத்தை நீங்கள் வந்து நினைக்கணும். குலதெய்வம் எனக்கு தெரியாது அப்படின்னு கூடியவங்க திருச்செந்தூர் முருகனையோ திருத்தணி முருகனையோ மனதார குலதெய்வமாக நினச்சி ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. இல்லை ஆண் தெய்வம் வேண்டாம் பெண் தெய்வம் தான் வேணும் அப்படின்னக்கூடியவங்க மதுரை மீனாட்சியையோ காஞ்சி காமாட்சியையோ குலதெய்வமாக நினச்சி இந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலையிலேயே விளக்கு ஏற்றி நிச்சயமாக கற்பூர ஆரத்தி காமிச்சு ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம் வைத்து உங்களுடைய விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். காலையிலேருந்தே சஷ்டி விரதத்தில் நம்ம எப்படி சாப்பிடாம இருப்போமோ அதே போல் நீங்கள் வந்து சாப்பிடாம பகல் முழுவதும் வந்து இருக்கலாம். இல்லை காலையில் என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னக்கூடியவங்க ஒரு பொழுது இருப்பாங்க. அதாவது மதிய வேளையில் மட்டும் ஏதாச்சும் சிற்றுண்டி மாதிரி ஏதாச்சும் டிஃபன் மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு வந்து விரதம் இருப்பாங்க. இல்லை பால் பழம் சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதம் இருக்கிறதா இருந்தாலும் சரி, நிறைய தண்ணி குடிங்க. அதில் எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. ஏன்னா நிறைய பேர் வந்து குழந்தைக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ தண்ணி நீங்கள் குடிக்காமல் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாடி டீஹைட்ரேட் ஆகாது, உடல் உஷ்ணம் அதிகமாகும், இது உங்களுடைய ப்ரெக்னென்சியை பாதிக்கும். அதனால் தண்ணி நிறைய குடிங்க நீங்கள் விரதம் இருக்கும்போது. அடுத்ததாக மாலையில் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போகலாம். நான் இந்த சிவராத்திரியை பற்றி நிறைய கதைகள் இருக்குது. இந்த சிவராத்திரி அன்று இரவு செய்த ஒரு வழிபாட்டு, அது வழிபாடுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு எலி ஒரு கோவிலில் அணையறதுக்கு போன ஒரு விளக்கை வந்து தூண்டிவிட்டு தெரியாமல் அதை வந்து எரிய வச்சிருச்சு. அந்த ஒரு புண்ணியத்தின் காரணமாக கோவிலில் விளக்கை வந்து அணைய விடாமல் பாதுகாத்த காரணத்துக்காக மறு ஜென்மத்தில் அந்த எலிக்கு வந்து ராஜாங்க பட்டம் வந்து கொடுத்ததா வந்து சில கதைகள் வந்து இருக்குது. அதே போல் ஒரு வெற்றிலைப்பாக்கு போட்ட ஒரு முதியவர் வந்து அவர் கையில் இருந்த சுண்ணாம்பை கோவிலோட செவுத்துல வந்து தடவுனதாகவும் அங்கே இருந்த சின்ன ஹோல்ஸ் வந்து அந்த சுண்ணாம்பின் மூலயமா வந்து அதை அடைஞ்சதுனால அவருக்கும் வந்து அடுத்த ஜென்மத்தில் ஏதோ நல்ல பதவி கிடைச்சதாகவும் நான் நிறைய கதைகள் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அளவுக்கு இந்த சிவராத்திரி தினத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன புண்ணியம் பண்ணுறீங்க, ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்கன்னா அது பல மடங்கு நன்மையை உங்களுக்கு வந்து தரும். அதனால் வந்து நல்ல மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து 4 கால பூஜையும் உங்களால் கோவிலில் போய் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பண்ணலாம். அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து இருக்கலாம். ஒரு நாள் இரவு முழுவதும் வந்து நீங்கள் வந்து விழிச்சிருக்கணும். மறுநாள் தூங்கக்கூடாது. மறுநாள் இரவு தான் நீங்கள் வந்து தூங்கணும். மறுநாள் அதாவது சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே தான் தூங்கணும். சனிக்கிழமை ஆனால் நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். விரதத்தை முடிக்கும்பொழுது காலையில் தயிர் சாதம் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த நெய்வேத்தியத்தை சனிக்கிழமை காலையில் நீங்கள் வந்து சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து கண்டிப்பாக சர்க்கரை பொங்கலோ அல்லது பழ வகைகளையோ ஏதாவது வந்து நீங்கள் வந்து செய்து வச்சுக்கலாம். ஆனால் கோவிலில் அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு பொருளை கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அதுலேயும் முக்கியமாக தேன், பன்னீர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்பவே ஏதுவான ஒரு வழிபாட்டு முறைன்னே சொல்லலாம். இதை கொண்டு நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேருங்கிறது ஏற்படும். குழந்தை பேருக்காக மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை நினச்சி நீங்கள் இந்த ஒரு விரதம் வந்து இருங்க. அன்றைய இரவு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா சிவனுடைய ஏதாச்சும் கீர்த்தனைகள், பாடல்களை வந்து ஃபுல்லாக நீங்கள் பாடிக்கிட்டே இருக்கலாம். அதுலேயும் முக்கியமாக எனக்கு எதுவுமே பாட தெரியாது, எனக்கு சிவன் பாடல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னக்கூடியவங்க ஒரு புதுசாக ஒரு நோட் புக் வந்து வாங்கிக்கோங்க. ஒரு புதுசாக ஒரு பென் ஒன்று வாங்கிக்கோங்க.
அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஓம் நம சிவாய அப்படிங்கிறத அந்த நோட் ஃபுல்லாக எழுதி வைங்க. இதுவும் வந்து அந்த பாடல்களை காட்டிலும் இது வந்து அதிகப்படியான நன்மைகளை உங்களுக்கு வந்து கொடுக்கும். இல்லை கோவிலுக்கு போக முடியுது உங்களால் அப்படின்னும் பொழுது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு 4 ஜாம பூஜை உங்களுக்கு நடக்கும் பொழுது 4 ஜாமத்திலையும் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வந்து ஒரு 3 தீபத்திலிருந்து 5 தீபம் வரைக்கும் ஏற்றலாம், உங்களுடைய வசதியை பொறுத்து. பஞ்சுத்திரி போட்டு குலதெய்வத்தை நினச்சி ஈஸ்வரனை நினச்சி மனதார அந்த விளக்கை வந்து ஏற்றுங்க. அடுத்த வருடம் சிவராத்திரிக்குள்ளே என்னுடைய குழந்தை என்னுடைய மடியில் இருக்கணும், போதும் நான் குழந்தை இல்லாமல் பட்ட கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே சீக்கிரமாக சரியாகி எனக்கு மழலை செல்வம் கண்டிப்பாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனம் உருகி அழுது வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த கடவுளே உங்களுக்கு வந்து மகனாக வந்து பிறப்பார். நிச்சயமாக நான் சொன்ன விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். விரதம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி இருக்கிறோம், எவ்வளோ பக்தியுடன் இருக்கிறோம், எவ்வளவு ஆழமான இருக்கோம், எவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்கள் வந்து என்ன நைவேத்தியம் பண்ணுறீங்க, கோவிலுக்கு போகிறீங்களா இல்லையா, சாப்பிட்றீங்களா இல்லையா, என்ன சாப்பிட்றீங்க, இதை பேஸ் பண்ணிலாம் விரதம்ங்கிறது கிடையாது. கடவுள் எப்போவுமே மனதை தான் பார்ப்பார். அதனால் முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருந்துக்கோங்க. ஆனால் நல்லா ஆழமாக வந்து வேண்டுதலை வந்து வைங்க. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமாக வந்து வேண்டிக்கோங்க, நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு கடவுள் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. நானும் உங்களுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவராத்திரியை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை அடுத்த பதிவில் பார்க்கலாம். மேலும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.